ஐயோ, எமன் எதிர்த்தாப்புல வருது. ஆத்தாடி, பொண்டாட்டி புள்ளத்தாச்சியா இருக்கும் போதே அவளை குத்துறதுக்கு கத்தி எடுத்துட்டு கொலவெறியோட அலையிறேன். இப்ப என் கையில நான் மாட்டினே என்னைய குத்துக்கறியாக்கிருவேன். இடிதாங்கி கேர் புள்ளுடா. திருந்துறதுக்கு ஜெயில போட்டா அங்க போய் கஞ்சா அடிக்க கத்துக்கிட்டு வந்திருக்கானே.
பிச்சைய போடுறேன்.
ஆத்தாடி, பிச்சையா காசு கேட்டவளுக்கு ஓசியா புள்ளைய கொடுத்துருவான் இருக்கே. டே கருப்பா, இது அடுக்குமாடா?
லாபம்.
ஏ லூசு, ஏ பைத்தியம், ஏ லூசு லூசு, ஏ லூசு, ஏ பைத்தியம், ஏ லூசு லூசு, ஏ பைத்தியம், ஏ லூசு லூசு, ஏ பைத்தியம், ஏ லூசு லூசு.
அண்ணே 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 அண்ணே, என்னண்ணே ஆச்சு? அண்ணே எந்திரிண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே.
शिवशक्त्या युक्तो
பவுர் ரொம்ப வலிக்குதானே?
ஏய் டேய்,
அண்ணே, மதனியுடைய மாமானே.
அப்ப அவ இங்க தான்டா இருப்பா, வா.
முதல்ல வலிக்கு வைத்தியம் பாப்போம்னே. அண்ணே, பைய போனே, வவுத்த வலி அதிகமா இருப்பது. அண்ணே, இதுனா பிஸ்கோத்துனே, ஒரு ஆப்ப ராவா அடிச்சா வலி பறந்து போயிரும்னே. குழந்தை யாரு ரமோட்டா?
காப்பி தண்ணி சூடா இருக்கு, ஆத்தி கொடு.
சரி சரி சரி.
மதனிக்கு புள்ள பிறந்துருச்சா?
இந்தா, நீ கொல்ல நினைச்ச உன் புள்ளைய பாரு, அப்படியே உன்ன மாதிரியே இருக்கான்.
அட, மூக்கு கூட அப்பா மாதிரியே இருக்கே.
ம்
அண்ணே, மாயனை தூக்கி ஒரு முத்தா குடுனே.
இந்தாயா.
வலிக்குதா? இங்க சிஸ்டர், ஒரு அப்டோமன் எக்ஸ்ரே எடுக்க சொல்லுங்க.
Yes doctor. Okay doctor.
உன் புருஷனுக்கு அப்பண்டிசைட்டஸ்மா.
அப்புறம் சிட்டினா என்ன டாக்டரையா?
அப்பண்டிக்ஸ்னா குடல்வால். அதை சீழ் பிடிச்சி வீங்கி அழுகிருக்கு. உடனே ஆப்ரேஷன் பண்ணலன்னா ஆபத்து.
குடல்னா தெரியும், வால்னா தெரியும், அது என்ன குடல் வாழ்வு?
ம் ம் ம்
நீங்க சொல்லலைன்னா போங்க, அந்த அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சிஸ்டர்,
ஏனே இந்த டாக்டருக்கு ஒண்ணுமே தெரியலனே,
Yes doctor.
இந்த அம்மா கிட்ட ஃபார்மாலிட்டி சைன் வாங்கிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணிடுங்க.
குடலுங்கிறாரு வாழ்வுங்கிறாரு.
ஆ, கையெழுத்து போடுமா? நான் கையெழுத்து போட மாட்டேன். அவன் புள்ளைய கொல்றேங்கிறான், என்னைய பொண்டாட்டியா இல்லைங்கிறான். அவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன?
குடும்ப பிரச்சனையெல்லாம் வீட்டில் வச்சுக்கமா. இப்போ நீ கழுத்து போடல, உன் புருஷன் உனக்கு எப்பவுமே இல்லாமல் போயிடுவான். உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், கையெழுத்து போடு.
கொஞ்ச நேரம் கையை நல்லா அப்படியே மடக்கி வச்சிருங்க, பஞ்சு கீழே விழுந்துற போகுது.
அதை பற்றி சொன்னால் உனக்கு புரியுமான்னு தெரியல. சொல்லப்போனால் எங்களுக்கே அந்த நோயை பற்றி தெளிவாக தெரியாது. அமெரிக்காவிலேயே போன வருஷம்தான் அந்த நோயை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் அதிகாரப்பூர்வமாக இன்னும் யாருக்கும் கண்டுபிடிக்கல. உன் புருஷனுக்கும் அந்த நோயாக இருக்கலாமோன்னு எங்களுக்கு சந்தேகம். உன் ரத்தத்துலேயும் உன் குழந்தை ரத்தத்துலேயும் அந்த நோய்க்கான அறிகுறி தெரியல. அந்த நோயை கண்டுபிடிக்க இங்கே வசதி இல்லை. அதனால் உங்கள் மூணு பேர் ரத்தத்தையும் மெட்ராஸ்க்கு அனுப்புகிறோம். இன்னும் பதினஞ்சு நாள் ரிசல்ட் வந்துடும். அது வரைக்கும் உன் புருஷனை பத்திரமா பார்த்துக்கோ. உன் புருஷனுக்கு தொடர்ந்து காய்ச்சல் அடித்தா, விடாமல் வயிற்றால போனா, திடீர்னு உடல் இழைச்சி எடை குறைஞ்சா, ராத்திரியில் வேர்த்து கொட்டினா, இப்படி எந்த அறிகுறி தெரிஞ்சாலும் அவனை உடனே இங்கே கூட்டு வந்துரு. இந்த நோயை பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். முக்கியமாக இப்போ உன் புருஷனுக்கு தெரிய வேண்டாம்.
எப்பா இதை சாப்பிடுறியா?
என்ன ஐயனார், எப்படி இருக்க? நாக்கு நீட்டு. வீக்கம் வந்துருச்சு. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகலாம். டிஸ்சார்ஜ் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சிருங்க.
வணக்கம் டாக்டர் ஐயா.
வணக்கம். முத்துப்பாண்டி எப்படி இருக்கான்?
வாங்கப்பா.
புள்ள எப்படிமா இருக்கா? ஏய் மனுஷனாடா நீ? எப்படிடா உன்னால எங்க உறவை தப்பா பேச முடிஞ்சது? இது என் மகடா. என் தங்கச்சி செத்த அன்னைக்கே கை குழந்தையா தூக்கிட்டு வந்து என் தோல்லையும் மார்லையும் போட்டு நான் வளர்ந்த தலைமகடா. டேய், தெரியாம தான் கேக்குறேன், உனக்கும் இவ வயசுல அழகா ஒரு பொண்ணு இருந்தா நீ அவ கூட படுத்துக்கடா. சொல்றா. போடா. வா செல்வி.
எந்த சித்தி?
என்னடா என் ராசா.
ஐயா புண்ணியவானே, ரொம்ப பசிக்கியா, தர்மம் பண்ணுங்கய்யா.
தர்மம்
இந்த அட பாவி, உடம்புக்கு முடியாத இப்படி மிதிக்கிறியே. நீ நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
இந்த அழுகின உடம்பு வச்சுட்டேன்டா உசுரோட இருக்க. போய் ஆத்துலயே குளத்துலயே வந்து சாவுடா. பிச்சைக்கார பயல.
நீ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
டே கோட்டை, நீ தாண்டா சொல்ல எனக்கு துணை மாப்பிள்ள.
என்னனே
உங்க அண்ணே பிறந்த பிறப்ப இன்னைக்கு தாண்டா அணிவிக்க போறேன். ஒண்ணு இந்த பாண்டிய பசு மாதிரி வெள்ளட்டின்னு இருப்பாளாம்டா. உனக்கும் ஒரு நாளைக்கு நடக்கும். சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி உருண்டு. ஆத்தாடி, என்ன பசு புடிச்சிட்டு வருது. ஒரு வேளை பாத்துருப்பானோ?
என்ன கொழுந்தனார?
வாங்க மதனி.
பாத்து பாக்காத மாதிரி நிக்கிறிய.
ஆட நிஜமாவே பாக்கல மதனி. ஆமா புள்ள நல்லா இருக்காடா? அட புச்சி, அடேங்க அப்பா, கையில மட்டும் அருவா இருந்தா அப்படியே புட்டி ஐயனார் மாதிரியே இருப்பான்னு சொல்ல வந்தேன்.
ம்,
மதனி, வெயில் அதிகமா இருக்கு, காலகாலத்துல வீட்டுக்கு போங்க.
ம் போமா ராசா.
வாயா, வெயில் கொளுத்துது, வீட்டுக்கு போலாம்.
நீ போ கிழவி, நாங்க போட்டு வரோம்.
அண்ணே, நீங்க டானிக்கமும் அடிக்கலாம், சிஞ்சாக்கும் அடிக்கலாம், உங்க பாடி தாங்கும்னே. எனக்கு சின்ன சோழி இருக்குனே.
ஆமா, வெள்ளையும் ஜொல்லையுமா எங்கடா கிளம்பிட்ட?
உண்மையை சொன்னா காரியத்தை கெடுத்து புடுவேன், மாத்தி சொல்லி தப்பிச்சுக்கிருவோம். அண்ணே, ரொம்ப நாளைக்கு முன்னுக்கு செலவி போட்டிருந்தேன், இன்னைக்குதான் கொடுத்தாங்க, கட்டிக்கிட்டேன்.
பதனி பதனி, ஏய் இடுதாங்கி, நீ உனக்கு நிச்சயம் கேள்விப்பட்டேன், இங்க நின்னுகிட்டு இருக்க?
ஓ அடிங்க.
எல்லாரும் பதனியில சுண்ணாம்பத்தே கலப்பாங்க.
ம்,
அடி சரியாரி, என் வாழ்க்கையில விஷத்தை கலந்து ஊட்டிய போடி.
சரி, பொண்ணு எந்த ஊரு?
நம்ம சோழங்குருணினே.
சோளங்குருணினா மூணாள் சந்தாடா?
ஆமானே.
மூணாள் சந்தனா அந்த வேப் மரத்தடி ஓட்டு வீடு.
என்ன நெம்முட்டு கரெக்டா சொல்ற?
அட, அவன் பேர் சாந்திடா.
அட, பேர முதல் கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்கேனே.
செம்ம கட்டடா, அப்படியே பஞ்சு மெத்த மாறி இருப்பா. நீ எவ்வளவு கட்டிக்கடா.
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படினே?
டேய், சோளங்குருணி மஞ்சள் விட்டு போனோம்ல, அன்னைக்கு மாட்ட நினைச்சோம்ல, அன்னைக்கே சாந்தி
ஆமானே. அண்ணே, நிறுத்துனே, இதுக்கு மேல நீ எதுவும் சொல்லாதே, எனக்கு படம் படமா ஓடுதுனே. கருப்பா, இந்த ஜென்மத்துல எனக்கு கண்ணி அழிச்சு வைக்க மாட்டியாடா கருப்பா.
ஓடும்ல. ஏய், நிறுத்துறா வண்டிய, இறங்குடி.
எதுக்குப்பா?
எந்த ஊர் எதுக்கு போயிட்டு வர?
அட போப்பா, பணம் பொழைச்சிக்கிருச்சு, போன உசிறு திரும்பி வந்துருச்சு, நாங்களே பொழப்பு கட்டு போய் வந்திருக்கோம்.
பொழப்பு நான் தாரேன், இறங்கு இறங்குடி.
இறங்குறேன்ப்பா. இறங்குடி, ஏதோ பொழப்பு கொடுக்க போறானாமே.
பொழப்பு குடுக்குறான் நம்மள, பாத்து இறங்குங்கடி. ஆ, பொழப்பு தர்றேன் நீ என்னப்பா?
அலுங்கடி.
பணம் எங்க?
பணம் தானே, போடுறா துண்ட.
இந்த போட்டனே
ஆறு அடி போனோம். அலுங்கடி.
அண்ணன் சொல்றாருல, அழுகடி நெடுமரமா சாஞ்சு கிடக்குற.
ஏய் அலுங்கடி, சும்மா வேடிக்கை பாத்துக்கிட்டு.